ஆவியில் வேக வைத்த எளிதில் செரிமானமாகக்கூடிய உணவு இட்லி. குட்டி குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரையில் சாப்பிடக்கூடிய ஆரோக்கியமான உணவில் டாப் லிஸ்டில் இருப்பதும் கூட. ஆனால் இப்போது அதுவும் விஷமாக்கப்படுகிறது என்பதுதான் கர்நாடகாவிலிருந்து வந்திருக்கும் அதிர்ச்சி ரிப்போர்ட். ஆம், பிளாஸ்டிக் பேப்பர்களில் இட்லியை வேக வைத்து சாப்பிடுவோர் ஆரோக்கியமும் வேக வைக்கப்படுகிறது என்பதைத்தான் சொல்கிறது அந்த ரிப்போர்ட். கர்நாடகாவில் 251 கடைகளில் இட்லி மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு அவை பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. பரிசோதனையின் முடிவில் 52 கடைகளில் பிளாஸ்டிக் பேப்பர்களில் வைத்து இட்லி அவிக்கப்பட்டது தெரிய வந்துள்ளது. உணவு தயாரிப்பில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதற்கு நீண்ட காலமாக மருத்துவ வல்லுநர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். அதிக வெப்பத்தில் பிளாஸ்டிக் தாள்களிலிருந்து ரசாயன கசிவு ஏற்படும் அபாயங்களை சுட்டிக்காட்டும் அவர்கள் பல பிளாஸ்டிக் பேப்பர்களில் பிஸ்பனால் ஏ, பித்தலேட்டுகள் மற்றும் பிற தீங்கிழைக்கும் சேர்மங்கள் உள்ளன என்றும் அவை உணவில் சேரும்போது நீண்டகால ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் எனவும் எச்சரிக்கிறார்கள். இந்த பொருட்கள் ஹார்மோன் மாற்றம், வளர்ச்சிதை மாற்ற கோளாறுகள் மற்றும் புற்றுநோய் ஆபத்து, குறிப்பாக மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் ஆகியவற்றை பாதிக்கும் புற்றுநோயை ஏற்படுத்தலாம் எனவும் ஆய்வுகள் எச்சரிக்கின்றன. பிளாஸ்டிக்கில் புற்றுநோயை ஏற்படுத்தும் ரசாயனங்கள் உள்ளதாக கூறியிருக்கும் கர்நாடக சுகாதாரத்துறை அமைச்சர் தினேஷ் குண்டுராவ், ஹோட்டல்களில் இட்லி அவிப்பதற்கு பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது எனவும் மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரித்துள்ளார். வழக்கமாக காட்டன் துணிகளில் இட்லி அவிக்கப்படும். ஆனால் துணியில் மாவு ஒட்டுவதால் சுத்தம் செய்வது சிரமமாக இருக்கிறது என்பதே துணிக்கு மாற்றாக பிளாஸ்டிக் பேப்பர்களை பயன்படுத்த தொடங்கியவர்கள் கூற்றாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சுத்தம் செய்வது கஷ்டம் என்று வாங்கி சாப்பிடுவோர்கள் உயிருக்கே உலை வைத்து வருகின்றன பிளாஸ்டிக் பேப்பர்களில் இட்லி அவிக்கும் ஹோட்டல்கள். யாருக்கும் இட்லி சாப்பிடுவதால் கேன்சர் வராது. இட்லியை பிளாஸ்டிக் பேப்பர்களில் அவிக்கும் போதே ஆபத்து என குறிப்பிடுகிறார் கர்நாடக அமைச்சர். இந்த செய்தியை பார்க்கும் பலரும் எதைதான் நம்பி சாப்பிடுவது என்பது தெரியவில்லை என்றும் துட்டையும் கொடுத்து நோயையும் வாங்கணுமா என ஆதங்கப்படுவதோடு அரசாங்கம் தொடர்ச்சியாக உணவகங்களை கண்காணிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கிறார்கள்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
ஸ்மெல் வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல, பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.